பார்த்தோம். இப்ப திளைப்போதும் இங்கிரு காது கண்டாய் சிரம் தாழ் பணிந்து. எப்போ நம்ம இறைவனுக்கு முழுசா கட்டுப்படுவோம்னு சொன்னா பல வினைகளை மறக்கணும். ஒவ்வொன்று பின்னால இது ஏன் நடக்குதுன்னு பார்த்தா உங்களுக்கு முடிவு காண முடியாது. அது ரப்புக்கு தான் தெரியும் ஏன் இது நடக்குது அப்படின்னு. புரியுதா? சில இது நம்ம அறிவுக்கு சம்மந்தம் இல்லாம இருக்கும். அப்போ இதை இறைவன்கிட்ட விட்டுட்டு நான் ஒண்ணு அடையிறேன், எனக்கு ஒரு வழி, சரி, அந்த வழியில போகும்போது நம்மளுடைய வாழ்க்கை வழியே நம்ம தேடணும். எப்போ நம்ம ஒரு விஷயத்துல கான்சென்ட்ரேஷனை அதிகப்படுத்துறோமோ அப்போ நம்ம எல்லா விஷயத்திலையும் கான்சென்ட்ரேஷனை ஒரு நம்மளுடைய உள்ளார்ந்த ஒரு கருத்தை அதுல பதிய வைப்போம்.
கண்டிப்பா.
இதுதான் அப்பா சொல்றாங்க. அப்பதான் நீ இறைவன்கிட்ட இணங்கி இருக்க முடியும், அவனோட நெருங்கி இருக்க முடியும். எப்போ அதை நினைச்சு இதை நினைச்சா அவனை நினைக்க முடியாது. அது நடந்துகிட்டே இருக்கும் உலகத்துல. பிரச்சனைகளோ போராட்டங்களோ எதையாவது நடந்துகிட்டே தான் இருக்கும், எதையும் நிறுத்த முடியாது நம்மளால.
கண்டிப்பா.
அப்ப அதுக்கு பின்னால் நீ போகாத, சரியா? அப்போ அப்பதான் உன்னோட சிரம் தாழ் நீ அப்ப இறைவன் முற்றிலும் உன்னை கூட நடக்குதுப்பா, நல்லாதான் நடத்துப்பா, நீ நல்லபடியா ஆக்கிவி அப்படின்னு நம்ம சொல்லிட்டு நம்ம ஒதுக்கிடணும், சரியா?
கண்டிப்பா.
நம்மளால முடிஞ்சா சத்தியத்தை எடுத்து சொல்லணும், நம்மளால முடிஞ்சா என்ன செய்யணும், அசத்தியத்தை தடுக்கணும், அதெல்லாம் செய்யணும்.
புரியுது.
புரியுதா? அப்போ சிரம் தாழ் நினைப்போரை மேவி நினையாரை நீங்கி நிரம்பி நின்றாய். இப்ப நம்ம எப்ப இறைவனை நினைக்கிறோமோ அவன் நம்மள்ட்ட மேவுறான். மேவுறான்னா நம்ம அவனை நினைக்க நினைக்க ஆஹ் நம்முடைய கருத்துக்கு அவன் வந்து என்ன செய்வான், அது கூட தகுந்த வழியை காட்டுவான்.
கண்டிப்பா.
நம்முடைய கருத்துக்கு தகுந்த வழியை காட்டுவான். நினையாரை விட்டு நீங்கிடுவான். அவன் தன் இஷ்டத்துக்கு நடந்து பொறும்போ புறம்போக்காட்டு, அது மன கண்டதை காட்சி கொண்டதை காட்சி, அவனுக்கு அழிவு தான் வரும். புரியுதா? அவன் நீங்கி இருக்கான், ஆனா ஒரு இடத்துல சேர்ந்து இருக்கான், ஒரு இடத்துல நீங்கி இருக்கான், ஆனா நிரம்பி இருக்கான். இதுதான் இலக்கியம், அப்பா பேசுற இலக்கியம். இறைவன் நீங்கவும் முடியாது, சேரவும் முடியாது, எல்லா இடத்துலயும் இருக்கான். நமக்கு புரியறதுக்காண்டி அப்பா சொல்றான், வசுக்குருனே அசுக்குருக்கும், நீங்கள் அவனை நினைவு கூறுங்கள், இறைவனும் உங்களை நினைவு கூறுவான்.
ஆமா.
இருக்கா? இதான் சொல்ற, நினைப்போரே அவன் மேவுவான். இப்ப ரசூலுல்லாட்ட ஆஹ் அல்லாஹ் மேவுனா எத்தனை இடத்துல மேவுறான். மேவுறதுன்னா என்னன்னா கன்சல்ட் பண்றது தேவையில்லை.
புரியுது.
அல்லாக்கு அல்லாக்கு கன்சல்ட் பண்ண தேவையில்லை.
டிஸ்கஷன்.
ஒரு உங்கள்கிட்ட இருந்து ஒப்பீனியன் கேட்கணும் தேவையில்லை. ஏன்னா அவனை நினைக்கிற மட்டும் அவன் ஒப்பீனியன் கேட்கறான். என்ன செய்யலாம் மூசாவே, உங்களுக்கு என்ன செய்யலாம் அப்படி கேட்கறது நபிட்ட.
கண்டிப்பா.
ஆஹ் வந்து ரசூல்லா வந்து தாய்க்குள்ள அடிச்சு பல்லெல்லாம் ரத்தம் வந்துருச்சு, கால்லெல்லாம் ரத்தம் வந்துருச்சு, ஆஹ் உகதுல ரத்தம் வந்துருச்சு.
அவங்களை அழிச்சிடக்குமா?
அப்போ உஹது அப்போ இறைவன் என்ன கேட்கறான், நபியை உங்களை அடிச்சு போட்டாங்களே, மலக்கை அனுப்பி மலக்குள் ஜிபால அனுப்பி ஜிப்ரில கேளுங்க நபிட்ட, என்ன செய்யலாம் தாய்ப தாய்ப அடிச்சிடலாமா மலையை வச்சு அப்படி. அப்ப இது மேவுறது இல்ல அல்ல. இப்ப நபி வந்து அழிங்கன்னா அழிச்சிருவாப்ல, அழிக்காதீங்கன்னா அழிக்க மாட்டாப்ல.
அவங்க சோதனை சோதனை பொருள்கள்.
டெஸ்ட் பண்ணி பார்க்க.
அப்ப இந்த மேவுறது இல்லையா? அப்ப இறைவன் ஏன் மேவுனார் ரசூலுல்லாஹ? அவர் அல்லாஹ்விட்ட நெருங்கியே இருந்தாங்க, அல்லாஹ் சதா நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது எப்படி நினைக்கணுங்கிறதுக்கு நான் அதை சொல்லியிருக்கேன். ஃபசுக்குருல்லாஹ கசீரன் லஅல்லக்கும் துஃப்லிகூன் அப்படின்னு ஒரு ஆயத்துக்கு விளக்கு கொடுக்கும் போது சொன்னேன். ஏன்னா இறைவனுடைய நினைப்பு சதா இருக்கிறது எப்போ நம்மளை சுத்தி இருக்கிறது அவனுடைய அவனுடைய ஆட்சி தான். அது வெளிப்படையா இருந்தாலும் சரிதான், அந்தரங்கமா இருந்தாலும் சரிதான், அவன் தான் ஆட்சி செய்துக்கிட்டு இருக்கான். புரியுதா? அப்போ இந்த கருத்தை தான் அப்ப சொல்ற, நினைப்போரை மேவி நினையாரை நீங்கி நிரம்பி நின்றாய். இறைவன் இல்லாத இடம் கிடையாது, அப்படி நிரம்பி இருக்கான். அவனுடைய அறிவு ஞானம் இல்லாத இடம் கிடையாது. உன்னை போல் ஒருவன் உண்டோ என் இறைவா எனக்கு உற்றவனே. உன்ன மாதிரி யாரும் இல்லையப்பா, யாரையும் ஒப்புவமை நோக்க முடியாது. இறைவன்ட்டு யாரையும் சொல்ல முடியாது. இந்த உலகத்துல எந்த படைப்பும் இறைவன் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா பெரிய நபிமார்களே இறைவன் சொல்ல முடியாது.
கண்டிப்பா
உன்னை போல் ஒருவன் உண்டோ, உன்ன மாதிரி யாருமே இல்லையே எனக்கு உற்றவனே. ஆனா எனக்கு நீ உற்றவனா இருக்க. இறைவன் நமக்கு உற்றவனா இல்லைன்னா நம்மளால செயல்பட முடியுமா? நம்மளால பார்க்க முடியுமா? நம்மளால பேச முடியுமா? நம்மளால கேட்க முடியுமா? அப்ப இறைவன் நமக்குள்ள இருக்க போய் தான் அந்தரங்கமா அவருடைய ரூஹ் இருக்க போய் தான் நம்ம எல்லாமே செயல்படுத்துறோம்.
கண்டிப்பா.
இதைத்தான் அப்ப சொல்றாங்க. அப்போ நிலைப்போரை மேவி நினையாரை நீங்கி நிரம்பி நின்றாய், உன்னை போல் ஒருவன் உண்டோ என் இறைவா எனக்கு உற்றவனே. இந்த உற்றவனை நம்ம எப்பவும் நமக்கு உற்றவனை ஆக்கிக்கிடணும். சிலர் என்ன சொல்றாங்க, எல்லாமே ஒண்ணுதான், நாமும் அந்த ஒண்ணுதான் அப்படி பேசுறவங்கள கேட்டிருக்கீங்களா? இது நம்மளை குழப்புறாங்கன்னு அர்த்தம். அவங்களுக்கு அந்த லாஜிக் தெரியல, அந்த இறை தத்துவம் குரான் தத்துவம் தெரியல. எல்லாமே ஒண்ணுதானே. நபிமா நபிமார்களுக்கு ஈஸியா போயிருமா வேலை, வேலை ஈஸியா போயிருப்பாங்க. நீ எதை கும்பிட்டாலும் இறைவன் தான்ப்பா அப்படின்னு சொல்லலாம்ல. எல்லாமே ஒண்ணுதான், நம்ம உடம்பு ஒண்ணுதான், எல்லாமே ஒரே மாதிரி இருக்கா? கண் செய்யற வேலையை கால் செய்யுமா? காது செய்யற வேலை கண் செய்யுமா? மூக்கு செய்யற வேலையை வாய் செய்யுமா? வாய் செய்யற வேலையை மூக்கு செய்யுமா? கை செய்யற வேலையை கால் செய்யுமா?
அப்புறம்
கால் செய்யற வேலையை கை செய்யுமா? ஒண்ணுதான்.
எல்லாம் அதனுடைய வேலைகளை
அது அதுக்கு ஒரு தகுதியும் இது இருக்கு.
தன்மையை அது இயங்கிட்டு.
அதே மாதிரி எல்லா நபிமார்களும் நபிமார்கள் தான். அதுல எல்லாம் சில சிறப்புகளை வச்சிருக்கான். எல்லா வலிமார்களும் வலிமார்கள் தான். அதுல சிலருக்கு அல்லாஹ் தரஜாவை கூட்டி வச்சிருக்கிறான். அது அவருடைய வேலை.